Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவையான மட்டன் கிரேவி தாங்க. இதனோட டேஸ்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த மட்டன் கிரேவியை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம் இப்படி எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். கலந்த சாத வகைகள், பிரியாணி, புலாவ் இது எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனுங்க இந்த மட்டன் கிரேவி. இந்த மட்டன் கிரேவியை நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நல்லா சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த மட்டன் கிரேவி செய்யறதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் நான். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் நான் நல்லெண்ணெய் சேர்த்து தான் சமைக்க போகிறேன். பொதுவாக நான் நான் வெஜிடேரியன் ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்வேன். நீங்கள் உங்கள் விருப்பப்படி எந்த எண்ணெய் சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்த பிறகு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்க்கிறேன். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. மிளகு சேர்த்து வறுக்கும் பொழுது கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க. ஏன்னா மிளகு வறுப்பட்டு அப்படியே பொரிஞ்சு வெடிக்கும், வெளியெல்லாம் தெறிக்கும். அதனால் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பும் நல்லா இதில் பொரிஞ்சு வரணும். அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகோட அளவை விட சீரகத்தோட அளவு குறைவாக இருக்கணும். அதே போல் சோம்போட அளவை விடவும் சீரகத்தோட அளவு குறைவாக இருக்கணும். சீரகம் கூடுதலாக சேர்த்துட்டிங்கன்னா லைட்டான அந்த கசப்பு சுவை நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் சீரகம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் ஓரளவு பொரிஞ்ச பிறகு ஒரு ரெண்டு பீஸ் அளவு கல்பாசி சேர்த்துக்கலாம். அதற்கு அடுத்தது பட்டை ஒரு நாலு துண்டு, சின்ன சின்ன துண்டு ஒரு நாலு துண்டு சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு இது போல் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. பூண்டு பற்கள் ஒரு கைப்பிடி அளவுள்ள பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். பெரிய பூண்டு பற்களாக இருந்ததுன்னா பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கைவிடாமல் நம்ம வதக்கலாம். வதக்கும் பொழுது தீயை குறைவாக வச்சுக்கோங்க. தீயை குறைவாக வச்சு வதக்கும் பொழுது தான் இது கரெக்டாக வதங்கி, அதாவது வறுப்பட்டு வரும். அதே சமயத்தில் கருகாமல் இருக்கும்.
இப்போது இதில் காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பத்து இல்லை பன்னெண்டு காஞ்ச மிளகாய் இருக்கும்னு நினைக்கிறேன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நம்ம சேர்த்த மிளகு ப்ளஸ் இந்த காஞ்ச மிளகாய் தான். நீங்கள் மிளகாய் அதிகமாக சேர்க்க போகிறீங்கன்னா மிளகை குறைச்சிக்கோங்க. இல்லை மிளகு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா மிளகாயை குறைச்சிக்கோங்க. இல்லை காரம் நான் நல்லா சுருன்னு உரைக்கிற மாதிரி சாப்பிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் விருப்பப்படி கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வறுப்பட்ட பிறகு நல்லா ஆற வச்சுட்டு ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும்பொழுது ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அது ஒரு பவுடர் பதத்துக்கு நமக்கு வரட்டும். அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஒரு மைய விழுதாக அரைச்சிக்கணும். முதலையே நீங்கள் தண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சரியாக நமக்கு மைய விழுதாக அரைப்படாது. அதனால் இது போல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு இது போல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த மசாலாவை அம்மியில் அரைச்சி சமைச்சு பாருங்கள். இந்த ரெசிபியோட டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் அரை கிலோ அளவுள்ள mutton சேர்த்துருக்கேன். மட்டனை ஒரே ஒரு முறை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. மட்டனில் எலும்பு, அந்த கறி துண்டுகள், அது மட்டும் இல்லாமல் கொழுப்பெல்லாம் சேர்த்து தருவாங்க. அதே போலவே நம்ம வாங்கிக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, அந்த விழுதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதிலேயே சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணி தீயை குறைச்சி வச்சுருங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்க போகிறேன். வெங்காயம் இது சாதாரண ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம். சின்ன வெங்காயமாக இருந்ததுன்னா ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. நல்ல பழுத்த தக்காளி பழம், மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி பழம் ஒன்று கட் பண்ணி எடுத்து இதை சேர்த்துடலாம். இப்போ தீயை நம்ம அதிகப்படுத்தி வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். கலந்து விடும்பொழுது தான் இந்த மசாலா எல்லாமே கறியிலலாம் நல்லா ஊறி வரும். நம்ம சேர்த்த உப்பு எல்லாமே கொஞ்சம் கரையும். அதனால நல்லா கலந்து கலந்து விடுங்க. அதே போல் உங்களோட மட்டன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா நீங்கள் வாங்குகிற ஆட்டுக்கறி எலசானதாக இருக்கட்டும். கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்து வாங்கிக்கோங்க. கொழுப்பு வெயிட்டில் போட்டுறாமல் கொஞ்சமாக எக்ஸ்ட்ராவாக போடுவாங்க, அப்படி வாங்கிக்கோங்க. இது நல்லா இது போல் முத்து முத்தாக கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடி நம்ம விசில் கொடுக்க போகிறோம். உங்கள் குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் வாங்குகிற கறிக்கு ஏற்ற மாதிரியும் விசில் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ தேவைப்படும். நான் இன்றைக்கி அஞ்சு விசில் கொடுக்க போகிறேன். அது ப்ரெஷர் போகிறதுக்குள்ளேயே ஒரு மிக்சி ஜாரில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தேங்காய் துருவல் சேர்த்து வச்சுருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிறது ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு அரை மூடியிலேருந்து கால் மூடி அளவு தேங்காய் துருவல். இதில் தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு இருக்கும். அதை சேர்த்து அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும்.
முந்திரி பருப்பு, தேங்காய் விழுது நம்மளோட தேவைக்கு கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி நிறைய வேணும்னா இதை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இந்த விழுது ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்து நம்ம தனியாக வச்சாச்சு. இப்போ ப்ரெஷர் போயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு வெயிட்டை எடுத்துகிட்டு ப்ரெஷர் குக்கரோட மூடியை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பார்க்கும்பொழுதே தெரியுது பாருங்கள், இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கறி நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியலன்னா நீங்கள் ஒரு ஃபோர்க்கில் இல்லை ஸ்பூனில் அழுத்தி பாருங்கள். இல்லை சூடு உங்கள் கையில் தாங்க முடியும் அப்படின்னா கையில் கூட நல்லா அழுத்தி பார்க்கலாம். கறி வெந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. வேகலைன்னா திரும்பவும் ஒரு ரெண்டு விசில் கூட நம்ம கொடுத்துக்கலாம். இது போல் ஃபோர்க்கில் வச்சு நம்ம அழுத்தும் பொழுது நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்கணும். அதுதான் ஒரு கரெக்டான பதம். mutton நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது போல் நம்ம மசாலாவை அரைச்சிட்டு இதில் சேர்த்து வேக வைக்கும் பொழுது மட்டனில் நல்ல மசாலாலாம் ஊறி இருக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்தோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அதனால் இப்போ உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எப்பொழுதுமே உப்பு ஆரம்பத்துலேயே நிறைய சேர்த்துறாதீங்க, தேவைக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக அளவு தெரியும், கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா சேர்த்துக்கலாம், அதில் எந்த பயமும் கிடையாது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா ஓரளவு சுருங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா, அதாவது இந்த கிரேவி உங்களுக்கு எந்த அளவு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதாவது நான் இப்போ ஒரு இது போல் ஒரு பதத்தில், அதாவது கிரேவியே கொஞ்சம் திக்கான ஒரு பதத்தில் நான் இறக்க போகிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இதுக்கு முன்னாடியே தேங்காயை சேர்த்துருங்க. எனக்கு கொஞ்சம் திக்காக வேணும், அதனால் இப்போ தான் நான் தேங்காய் முந்திரி பருப்பு விழுது சேர்த்தேன். தேங்காய் முந்திரி பருப்பு விழுது சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான தீயில கொதிச்சா போதும். இது போல் மேலே லைட்டாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர அந்த சமயத்தில் நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு இதே பதம் போதுன்ற பட்சத்தில் தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிவிட்டு இதை நம்ம சர்விங் பவுலில் சேஞ்ச் பண்ணிடலாம். இல்லை இது உங்களுக்கு நல்லா சுருங்கி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தண்ணியோட அளவு ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் குறைச்சி பயன்படுத்தியிருக்கணும். அப்படி செய்யும் பொழுது சுக்காவாக உங்களுக்கு ரெடி ஆகிடும். அதாவது விழுது அரைக்கும் பொழுது தண்ணி குறைவாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் விழுது அரைக்கும் பொழுதும் தண்ணி குறைவாக சேர்த்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் நம்ம இதில் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். எப்பொழுதுமே கொத்தமல்லி இலைகள் நம்ம தாராளமாக சேர்ப்போம். அதுவும் நான் வெஜிடேரியன் ரெசிபினா கேட்கவே வேணாம். தாராளமாக கொத்தமல்லி இலைகள் இதில் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துருங்க. அதே போல் நீங்கள் சேர்க்குற கொத்தமல்லி இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக இருக்கட்டும், அப்போ தான் நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். இப்போ நம்மளோட கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராகவே மட்டன் கிரேவி ரெடியாகி வந்துடுச்சுங்க. இந்த மட்டன் கிரேவியோட சுவையும் மணத்தையும் கூட்டுறதுக்காக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிற கரண்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கிறேன்.
எண்ணெயோட அளவு நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்த்து செய்கிறேன். இந்த நல்லெண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறின பிறகு இதில் ஒரு மூணு நாலு கிராம்பு, ரெண்டு மராட்டி மொக்கு, அரை டீஸ்பூன் அளவுள்ள சோம்பு சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி எடுத்து சேர்த்துறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த தாளிப்பை எடுத்து நம்ம கிரேவியில் சேர்க்க போகிறோம். முழு கரம் மசாலா பொருட்கள், சோம்பு கூட வேறு எது உங்ககிட்ட இருக்கோ அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நம்ம கிரேவியில் சேர்த்துடலாம். நான் உடனே வேறு ஒரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அப்போ தான் நமக்கு கலர் மாறாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான கலரில் இருக்கும். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து இதிலையே சேர்த்தாச்சு. ஏற்கனவே நம்ம வறுத்து அரைக்கும் பொழுது நிறைய மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துருக்கோம். அதனால தாளிப்புக்கு கொஞ்சமாக கொடுத்தாலே போதுங்க. சூப்பரான சுவையான வறுத்து அரைச்ச மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மட்டன் கிரேவியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. என்னோட இந்த மட்டன் கிரேவியை டேஸ்ட் பண்ணவங்க பாராட்ட மறந்ததே இல்லைங்க. நீங்களும் இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.